நீங்கள் உங்களுக்கும் அல்லது உங்கள் குடும்பத்திற்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க போகிறீங்களா? இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு முடிவு செய்யுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியில் உள்ள அஷூர் பிளானுக்கும் தற்போது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் பிளானுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியில் உள்ள அஷூர் என்ற பிளான் வந்து 2 இயருக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இந்த பிளானில் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருந்துச்சு. அதே போல் தற்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்ட ஸ்டார் சூப்பர் ஸ்டார் பிளானுக்கும் இந்த பிளானுக்கும் டிஃப்ரென்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் சூப்பர் ஸ்டார் பிளான் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பிளான் வந்து மிஸ்டர் எக்ஸ்ன்ற ஒருத்தருக்கு கொடுக்குறோம். அவருக்கு வயது 33. இந்த பிளானில் சூப்பர் ஸ்டார் பிளானில் பார்த்தோம் அப்படின்னா 10 லட்சத்துக்கு எடுக்கிறோம். அதே போல் அஷூர்லேயும் 10 லட்சம். சூப்பர் ஸ்டார் பிளானில் ப்ரீமியம் பார்த்தோம் அப்படின்னா 12,774. அஷூரில் வந்து 9,473. டிஃப்ரெண்ட் ஆஃப் ப்ரீமியம் பார்த்தோம் அப்படின்னா 3,301 ரூபா வந்து சூப்பர் ஸ்டார் பிளானில் அதிகமாக இருக்குது. ஆனால் அதில் பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். சம் இன்சூர்ட், அதாவது காப்புத்தொகை வந்து இரண்டிலுமே 10 லட்சம். Type of coverage individual floater அஷூரில் இருக்குது. அதாவது தனிப்பட்ட ஒருத்தரும் எடுத்துக்கலாம், குடும்பமாக எடுத்துக்கலாம். சூப்பர் ஸ்டார் பிளானில் வந்து இண்டிவிஜுவல் மற்றும் ஃப்ளோட்டர், இதில் வந்து மல்டி இண்டிவிஜுவல், அதாவது அப்பா அம்மா குழந்தைகள் தாத்தா பாட்டி மாமன் மச்சான் இப்படி மல்டி இண்டிவிஜுவல் ஆட் பண்ணிக்கலாம். மேலும் இதில் வந்து ஏஜ் ஆஃப் என்ட்ரி, இதில் வந்து இண்டிவிஜுவலாக இருந்தாங்க அப்படின்னா 91 நாள் முதல் 75 வரைக்கும் எடுத்துக்கலாம். அதே போல் ஃப்ளோட்டராக இருந்தாங்க அப்படின்னா 16 குழந்தை முதல் 75 வரைக்கும் இந்த பிளானில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பர் ஸ்டார் பிளானில் வந்து 18 வயது முதல் எந்த ஏஜாக இருந்தாலும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரூம் ரெண்ட் வந்து நமக்கு அஷூர் பிளானில் சம் இன்சூர்லேருந்து 1%, 10 லட்சம் எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். இதுவே சூப்பர் ஸ்டார் பிளானில் எந்த ரூம் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் கோ பேமெண்ட் அஷூரில் வந்து 60 வயதுக்கும் மேலே 10%, அதாவது நமக்கு 10 லட்சம் செலவாயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து 1 லட்சம் கையிலேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து கோ பேமெண்ட். இதே வந்து சூப்பர் ஸ்டார் பிளானில் 60 வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு எந்த விதமான கோ பேமெண்ட்டும் கிடையாது.
அதே போல் இதில் வந்து NCP no claim இல்லாத வருடங்களுக்கு அஷூர் பிளானில் 25% நம்முடைய சம் இஷ்யூலேருந்து 100% வரைக்கும் நமக்கு ஒவ்வொரு வருடமும் கிடைக்கும். இதே வந்து சூப்பர் ஸ்டார் வந்து கிளைம் இல்லாத வருடங்களுக்கு 50% என்று அதிகபட்சமாக 100% காப்பு தொகை கூடுதலாக வழங்கப்படுகிறது. அதே போல் இதில் வந்து குயிக் ஷீல்டு ஆட் ஆன், நம்ம வந்து இந்த ஆட் ஆன் அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பேமெண்ட் பண்ணி இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ABCD, அதாவது asthma, blood pressure, certain cases of coronary artery disease, அதாவது சர்க்கரை, ஆஸ்துமா, இரத்த கொதிப்பு, இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருந்தால் பாலிசி எடுத்த 31 நாள் முதல் கவரேஜ் வழங்கப்படுகிறது. இதே வந்து நீங்கள் அஷூரில் பார்த்தா 36 மாதம் கழித்தான் நமக்கு இந்த கவரேஜ் ஸ்டார்ட் ஆகும். அதாவது 3 வருடங்கள் கழித்தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு 31 நாள் கழிச்சேன்னு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் கட்ட வேண்டியதாக இருக்கும். சூப்பர் ஸ்டார் போனஸ், இது வந்து கேரண்டீட் போனஸ், அஷூரில் வந்து இல்லை. சூப்பர் ஸ்டாரில் வந்து ஒவ்வொரு வருடமும் காப்பு தொகை, அதாவது சம் இன்சூருக்கு நிகரான உறுதி அளிக்கப்பட்ட போனஸ், கேரண்டீட் போனஸ் வழங்கப்படுகிறது. உதாரணமாக 10 வருடங்கள் ரினிவல் செய்தால் நமக்கு 10 லட்சம் கவரேஜ் கிடைக்கும். டியூரபிள் மெடிக்கல் எக்யூப்மெண்ட் கவர், இதில் வந்து அஷூரில் இல்லை. இது வந்து நமக்கு 5 லட்சம் coverage for rental purchase of necessary medical equipments. நமக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை நம்ம வந்து ரெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு அவங்க பே பண்ணியிருப்பாங்க. அதே போல் ப்ரீமியம் வேவர் பெனிஃபிட், இதெல்லாம் வந்து ஆட் ஆனாக வரலாம். அஷூரில் வந்து இது இல்லை. பாலிசி எடுத்த நபர் அல்லது குடும்ப நபர் எதிர்பாராத விதமாக விபத்தின் காரணமாக உயிரிழந்தாலோ அல்லது கிரிட்டிக்கல் இல்னஸ் நோய் கண்டறியப்பட்டாலோ அதற்கு அடுத்து வரும் ரினிவல் ப்ரீமியம் கம்பெனி கட்டிக்கொள்ளும். ஃப்ரீஸ் your age, அஷூரில் இது பாலிசி எடுத்த பின் கிளைம் செய்யும் வரை ப்ரீமியம் நமக்கு மாறாது. உதாரணமாக 25 வயதில் பாலிசி எடுத்து 50 வயது வரைக்கும் கிளைம் செய்யவில்லை என்றால் 25 வயது வரை எடுத்த ப்ரீமியம் 50 வயது வரை கட்டினால் போதுமானது. டென்டல் செக்கப் மற்றும் கிளீனிங், இதில் வந்து நமக்கு டென்டல் கவரேஜ் இருக்குது. அஷூரில் இது கிடையாது. சூப்பர் ஸ்டாரில் வந்து கன்சலேஷன், IOPA அதாவது எக்ஸ்ரே மற்றும் ஸ்கேனிங் அவைலபிளாக இருக்குது. 1% under each policy, second and third policy இயரில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து கேஷ்லெஸ் பேஸில் கிடைக்கும்.
மேலும் இதில் வந்து Limitless Care இது வந்து ஆட் ஆனாக வருது. அஷூரில் இது இல்லை. பாலிசி எடுத்த பிறகு வாழ்நாளில் ஒரு முறை எவ்வளவு கிளைம் செய்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக நம்ம வந்து 10 லட்சம் எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒருவேளை 1 கோடி ரூபாய்க்கு கிளைம் செய்ய வேண்டியிருந்தாலும் சரி, இதில் கிளைம் செஞ்சு பெற்றுக்கொள்ளலாம். ஃபியூச்சர் ஷீல்டு இதெல்லாம் வந்து ஆட் ஆன். அஷூரில் வந்து இது இல்லை. 35 வயதுக்கு உட்பட்டவர்கள் ஃபியூச்சர் ஷீல்டு ஆப்ஷன் எடுத்துக்கொள்ளும் பொழுது மனைவி கணவர் இணைத்து கொள்ளும் வசதி இருக்குது. திருமணமான 120 நாட்கள் இணைத்து கொள்ள வேண்டும். இதனால் அவர்களுக்கும் சீனியாரிட்டி வழங்கப்படும். லாங் டேர்ம் ப்ரீமியம், அதாவது நீங்கள் 2 வருடம் 3 வருடம் ப்ரீமியம் செலுத்தினால் 10% டிஸ்கவுண்ட் இதில் வந்து அஷூரில் கிடைக்கும். இதே வந்து சூப்பர் ஸ்டாரில் வந்து 3 வருடம் அல்லது 5 வருடம் ப்ரீமியம் மொத்தமாக கட்டும் பொழுது 14% அல்லது 16% ப்ரீமியம் தள்ளுபடி நமக்கு கிடைக்கும். இயர்லி ரினியூவல் டிஸ்கவுண்ட் இது வந்து அஷூர். சூப்பர் ஸ்டாரில் பார்த்தோம் அப்படின்னா 30 நாட்களுக்கு முன்பாக புதுப்பிக்கும் பொழுது, அதாவது ரினியூவல் செய்யும் பொழுது 2.5% தள்ளுபடி பெற்றுக்கொள்ளலாம். உதாரணம் 10 லட்சம் ரூபாய்க்கு 2500 ரூபாய் தள்ளுபடி கிடைக்கும். வெல்னஸ் டிஸ்கவுண்ட், அதாவது நம்முடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கொள்றதுக்கான ஜிம், யோகா இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அதுக்கு சில டிஸ்கவுண்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அஷூரில் வந்து இருக்குது. இது வந்து சூப்பர் ஸ்டார் பிளான் வந்து வெல்னஸ் ரிவார்டு வந்து 20% ரினியூவல் ப்ரீமியத்தில் நமக்கு ஆட் ஆகும். மேலும் இந்த பிளானை பற்றி தெரிந்து கொள்வதற்கு கீழே உள்ள மொபைல் நம்பருக்கு உங்களுடைய பெயர், வயது எனக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொட்டேஷன் அனுப்புகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.